வேதாளம் பிடிக்க போன கதை.
வீர பிரதாப விக்ரமாதித்த மகாராஜன் மந்திரி பட்டியுடன் விரதப்படி நாடு ஆறு மாத தவணையிலிருந்து அரசாட்சி நடத்தி வரும் காலத்தில் உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்திற்கு இரு காதவழி தூரத்தில் ஆரண்ய வனத்தில் துர்க்கை அம்மன் கோவில் ஒன்று இருந்தது. அந்த அம்மன் சன்னிதானத்திற்கு நேர் தெற்கே இரண்டு யோஜனை தூரத்தில் ஒரு மயானம் இருந்தது. அந்த மயானத்தில் ஒரு முருங்கை மரம் இருந்தது. அந்த முருங்கை மரத்தில் ஒரு வேதாளம் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த வேதாளத்தை வசப்படுத்தி கொள்பவருக்கு சகல விதமான ஊழியமும் வேதாளத்திடமிருந்து பெற முடியும். அந்த வனத்தில் நெடுங்காலமாக தபஸ் செய்து கொண்டிருந்த ஞானசீலன் என்கிற முனிவன் வேதாளத்தையும் துர்க்கை அம்மனையும் வசப்படுத்தி கொண்டு பலவிதமான சித்திகளும் பெற விரும்பினான். அவன் துர்க்கை அம்மனின் சன்னிதானத்தின் முன்பாக குண்டம் வளர்த்திருந்தான். அதனால் திருப்தியுற்ற துர்காதேவி அவன் முன் பிரசன்னமாகிய போது, தாயே, நீண்ட ஆயுளும் அரச பதவியும் எனக்கு வேண்டும். நீ எப்போதும் என்னிடத்தில் இருக்க வேண்டும். வேதாளம் என் கைவசமாக இருக்க வேண்டும். பூலோகத்து மன்னாதி மன்னர்களெல்லாம் எனக்கு அடங்க வேண்டும். அந்த விக்ரமாதித்தன் கொலுவேறி இருக்கும் நவரத்ன சிம்மாசனத்தில் நானே ஏறி அழியா ஆயுளுடன் ராஜரீகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ஆயிரம் அரசர்களை கொன்று யாகம் செய்தால் உன் எண்ணம் ஈடேறும். மணிமகுடம் புனைந்த மன்னர்களின் சிரசுகளை வெட்டி என் பலிபீடத்தில் போட்டால் நீ கேட்ட வரம் தருவேன் என்று காளிமாதேவி கூறிவிட்டு மறைந்து விட்டாள். முனிவனும் அதற்கு சம்மதித்து வஞ்சகத்தினால் அரசர்களை கொன்று யாகத்திற்கு தயாராகி வந்தான். தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது மன்னர்களின் தலைகளை வெட்டி கொணர்ந்து யாகத்தில் போட்டான். கடைசியாக பாக்கி இருந்த ஒரு தலைக்கு யாரை பிடிக்கலாம் என்ற யோசனையில் ஆழ்ந்தபோது உஜ்ஜயினியில் கோலாகலமாக ஆண்டு வரும் விக்ரமாதித்த மகாராஜனின் தலையை பலி கொடுப்பதென்று முடிவுக்கு வந்தான் முனிவன். அதன் பின்னர் முனிவன் கபடமாக விக்ரமாதித்தன் சபா மண்டபத்தை அடைந்து ஒரு மாதுளங்கனியை கொடுத்தான். விக்ரமாதித்தனோ முனிவன் கொடுத்த மாதுளம் பழத்தை வாங்கி பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பொக்கிஷ அதிகாரியிடம் கொடுத்தான். இவ்விதம் பல நாட்கள் சென்றன. தினமும் முனிவன் வருவதும் பழம் கொடுப்பதுமாகவே இருந்தது. ஒரு நாள் முனிவன் பழம் கொடுத்துவிட்டு சென்ற பிறகு விக்ரமாதித்தன் அதை வழக்கம் போல் பொக்கிஷ அதிகாரியிடம் கொடுக்கவில்லை. பொக்கிஷ அதிகாரி ஏதோ காரியமாக வெளியே சென்றிருந்தான். ஆகவே பக்கத்தில் இருந்த பீடத்தில் அந்த பழத்தை மன்னன் வைத்தான். அந்த சமயம் அரண்மனையில் அருமையாக வளர்ந்து வரும் கருங்குரங்கு அங்கு ஓடி வந்தது. மாதுளம் பழத்தை கண்டதும் ஆசையோடு எடுத்து கடித்தது. அதனுள்ளிருந்து இரத்தின கற்கள் கலகலவென கீழே கொட்டின.
ஜாஜ்வல்யமாக ஜொலிக்கும் அவைகளைக் கண்ட விக்ரமாதித்தன் பிரமித்து விட்டான். உடனே தன் பொக்கிஷ அதிகாரியை வரவழைத்து, நான் தினமும் உன்னிடம் கொடுத்து வரும் மாதுளம் பழங்களை என்ன செய்கிறாய் என்று கேட்டான். அவைகள் அனைத்தையும் பொக்கிஷத்திலேயே வைத்திருக்கிறேன் என்று அதிகாரி சொல்லிவிட்டு அவற்றை அங்கு கொணர்ந்தான். மாதுளம் பழங்களை உடைத்து பார்க்கையில் ஒவ்வொன்றிலும் இரத்தின கற்கள் இருப்பது வெளியாயிற்று. இரத்தின கற்களை பார்த்த விக்ரமாதித்தன் அளவில்லாத மகிழ்ச்சி கொண்டான். அவைகளை பரீட்சித்து பார்க்க இரத்தின வியாபாரியை அழைத்து வரச் செய்தான். வியாபாரி, நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது எதையும் எடுத்து செல்வதில்லை. தர்மம் ஒன்றுதான் தொடர்ந்து வரும். ஆகவே இந்த உலகத்தில் தர்மத்திலிருந்து பிறழ்வதால் பலன் இல்லை. இந்த இரத்தின கற்களில் ஒவ்வொன்றின் மதிப்பையும் நன்றாக ஆராய்ந்து எடுத்து உண்மையாகச் சொல் என்று விக்ரமாதித்தன் கேட்டான். அதை கேட்ட ரத்தின வியாபாரி மன்னனை நோக்கி, அரசே, தாங்கள் கூறியது முற்றிலும் உண்மையே. தர்மத்தை உடையவர்கள் எல்லாவற்றையும் உடையவராகிறார்கள். வாஸ்தவத்தில் தர்மம் ஒன்றுதான் நம்மை எப்போதும் தொடர்ந்து வருகிறது. அது இரண்டு உலகங்களிலும் உதவுவது. கேளுங்கள் மகாராஜா, நிறத்திலும் தன்மையிலும் அழகிலும் ஒவ்வொரு இரத்தினக்கல்லும் பழுதில்லாமல் சுத்தமாக இருக்கிறது. ஒவ்வொன்றும் பத்து கோடி பொன் பெருமானம் உள்ளது என்று சொல்வது கூட அதன் உண்மை மதிப்பை குறிப்பிடுவதாகாது. உண்மையிலேயே ஒவ்வொரு கல்லும் ஓர் உலகத்துக்கே சமமானது என்று தெரிவித்தான். விக்ரமாதித்த பூபதி பெரும் மகிழ்ச்சி கொண்டான். ரத்தின வியாபாரிக்கு அநேக ஆடை ஆபரணங்களை பரிசாக வழங்கி மரியாதை செய்தான். பிறகு அத்தகைய மாதுளங்கனிகளை கொடுத்த முனிவனை விசாரியாமல் போனோமே என்று அவன் வருந்தினான். மற்றொரு சமயம் முனிவன் வழக்கம் போல மாதுளங்கனியோடு வந்தபோது முனிவனுக்கு பொற்பீடமளித்து அதில் அமரச் செய்து உபசாரங்கள் செய்தான் விக்ரமாதித்தன். முனிவரே, தாங்கள் மாதுளங்கனிகள் மூலம் எனக்கு அளித்திருக்கும் இரத்தின கற்கள் ஒன்றின் மதிப்பு கூட என் ராஜ்யம் ஈடாகாது. அப்படி இருக்க கோவனாண்டியாக உள்ள தாங்கள் எதற்காக எனக்கு இத்தனை இரத்தின கற்களை பரிசளிக்க வேண்டும்? இந்த காரணத்தை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று விக்ரமாதித்தன் வேண்டிக் கொண்டான். புவி மன்னா, இம்மாதிரியான விஷயங்களை பற்றி பகிங்கரமாக பேசுவது முறையல்ல. முக்கியமாக மந்திரம், தந்திரம், மருந்து, மனிதர்களுடைய நற்குணங்கள், குடும்ப விவகாரம், விலக்கப்பட்ட ஆகாரத்தை சாப்பிடுவது, அண்டை அயலார் பேசும் அவதூறு, வதந்தி ஆகிய விஷயங்களை பற்றி பகிங்கரமாக பேசலாகாது. எந்த விஷயமும் மூன்று பேர் காதுகளுக்கு விழுந்துவிட்டால் அது ரகசியமல்ல. இரண்டு பேர்களுக்கு மட்டும் தெரிந்திருந்தால் அதை பிறர் அறிய மாட்டார்கள். ஒருவருக்கு மட்டும் தெரிந்திருந்தால் அதை பிரம்மாவாலும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆகவே இது விஷயமாக உன்னிடம் நான் தனியாக பேச வேண்டும், அதுதான் முறை என்றான் கபடஞானி. அவ்வாறே விக்ரமாதித்தனும் முனிவரை தனியே அழைத்துச் சென்று, முனிவரே, நீங்கள் எனக்கு ஏராளமான ரத்தின கற்களை கொடுத்திருக்கிறீர்கள். ஆயினும் நான் ஒரு நாளைக்காவது உங்களுக்கு ஆகாரம் கூட அளித்ததில்லை. உங்களுக்கு என்ன வேண்டுமென்பதை தெரிவிங்கள் என்று கேட்டான்.
எனக்கு ஓர் லட்சியம் உண்டு. அதை நீ கொடுப்பதாக வாக்கு கொடுப்பாயாகில் அதை நான் சொல்லுகிறேன் என்றான் ஞானசீலன். விக்ரமாதித்தனும் அவ்வாறே வாக்குறுதி அளித்தான். புவி சிரேஷ்டா, வனாந்தரத்திலுள்ள துர்க்கை அம்மனை சேவித்து தந்திரங்களாலும் ஜபதபங்களாலும் ஒரு ஹோமத்தை நான் நடத்த வேண்டும். அஷ்டமா சித்திகளும் அதன் பயனாக கிட்டும். அதற்காக நீ ஒரு நாள் முழுவதும் என்னுடன் இருக்க வேண்டும். இதைத்தான் நான் யாசிக்கிறேன். அவ்விதம் நீ என்னிடம் இருப்பதால் என்னுடைய உச்சாடனம் பலிதமாகும் என்று தெரிவித்தான் யோகி. சரி, நான் வருகிறேன். என்றைக்கு நான் வர வேண்டும் என்று கேட்டான் விக்ரமாதித்தன். வருகிற கிருஷ்ண பக்ஷத்து சதுர்த்தியையும் செவ்வாய்க்கிழமையும் கூடிய அன்றைய தினம் ராத்திரியில் நீ மட்டும் தனியாக ஆயுதம் தாங்கி என் இருக்குமிடம் தேடி வர வேண்டும் என்றான். சரி, தாங்கள் செல்லலாம், நான் நிச்சயமாக வருகிறேன் என்றான் விக்ரமாதித்தன். அவனுடைய வாக்குறுதியை பெற்றுக்கொண்டு முனிவன் காட்டிற்கு சென்றான். யோகி குறிப்பிட்டு சென்ற தினமும் வந்தது. விக்ரமாதித்தனும் ஆயுதம் தரித்தவனாய் தன்னந்தனியாக காட்டை அடைந்து யோகியின் இருப்பிடத்தை நாடிச் சென்றான். அவன் வருவதைக் கண்ட யோகி ஓடோடியும் வந்து அவனை வரவேற்று உபசரித்து உட்கார வைத்தான். அவ்விடத்தில் அமர்ந்த பிறகு அரசன் நிதானமாக தன்னை சுற்றி திரும்பி திரும்பி கவனித்தான். அங்கே அவன் கண்ட காட்சி பயங்கரமான கோர உருவங்களுடன் பலவிதமான குரளிகளும் பூத பிசாசுகளும் குதித்து கூத்தாடி தாண்டவமாடின. இவைகளைக் கண்ட அரசன் பயமோ அச்சமோ கொள்ளவில்லை. மாமுனிவரே, எனக்கு என்ன கட்டளையிடுகிறீர்கள் என்று யோகியை பார்த்து கேட்டான் விக்ரமாதித்தன். புஜ பராக்கிரமா, நீ வந்திருப்பதால் இந்த ஓர் உதவியை செய். இங்கிருந்து நேர் தெற்கே இரண்டு யோஜனை தூரத்தில் ஒரு மயானம் இருக்கிறது. அங்கே ஒரு முருங்க மரத்தின் மேல் உயரமான கிளையில் ஒரு பிணம் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது யார் கைக்கும் அகப்படாதது. நீ மிகவும் பராக்கிரமம் பொருந்தியவனானதால் உன் கைக்குத்தான் அது அகப்படும். அதை எப்படியாவது நீ உபாய தந்திரத்தின் மூலம் கூட்டிக் கொண்டு வந்து என் முன் விட வேண்டும் என்று தெரிவித்தான் யோகி. மறுமொழி சொல்லாமல் பிணத்தை கொண்டு வர கிளம்பினான் விக்ரமாதித்தன். அந்த இரவில் பயங்கரமான இருள் எங்கும் சூழ்ந்து கவ்வி கொண்டிருந்தது. அன்றிரவு திடீரென்று மழை வேறு கொட்ட ஆரம்பித்து விட்டது. எப்படிப்பட்ட மழை! வானத்தில் உள்ள நீர் முழுவதும் அந்த ஒரே இரவில் பூமியில் கொட்டிவிட வேண்டும் என்பதைப் போல் அந்தரத்தாரையாக பெய்தது. குரளிகள் நாற்புறமும் கூச்சல் போட்டு கொண்டிருந்தன. இவ்வளவு கோரத்தை கண்ட எந்த மனிதனும் பின்வாங்கி விடுவான். ஆயினும் விக்ரமாதித்தன் நிலை கலங்கவில்லை. தைரியமாக போய்க் கொண்டிருந்தான். வெள்ளக்காட்டின் வெளியே செல்லும் விக்ரமாதித்தனின் கால்களை பாம்புகள் சுற்றி கொண்டன. மந்திரங்களை உச்சரித்து கொண்டே அவைகளை உதறி தள்ளிவிட்டு நடந்தான் வீராதி veeran. பயங்கரமான அந்த இரவிலே இரண்டு யோஜனை தூரம் அவன் நடந்து யோகி குறிப்பிட்ட மயானத்தை அடைந்தான். அங்கே குரளிகளும் பூத பிசாசுகளும் மனிதர்களை பிடித்து வந்து அவர்களின் வயிற்றை கிழித்து இரத்தத்தை உறிஞ்சி எக்காளமிட்டன. பிணங்களை சுவைத்து தின்றும் பிள்ளைகளின் ஈரலை ருசித்து பார்த்தும் ஆனந்த கூத்தாடின. துஷ்ட மிருகங்கள் நாற்புறமும் தெரிந்தன. இவைகள் ஒன்றையும் லட்சியம் செய்யாமல் விக்ரமாதித்தன் நேராக முருங்க மரத்தை அடைந்தான். மரத்தை அவன் நிமிர்ந்து பார்த்தபோது அடி முதல் நுனி வரையில் ஒவ்வொரு கிளையும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது.
நானா பக்கங்களிலும் பிடி பிடி, கொல்லு கொல்லு என்று பிசாசுகள் சப்தம் போட்டு கொண்டிருந்தன. விக்ரமாதித்தன் சிறிதும் அதைரியம் கொள்ளாமல் பக்கத்தில் நெருங்கி பார்த்தான். கிளை ஒன்றில் பிணம் ஒன்று தலைகீழாக கட்டி தொங்கிவிடப்பட்டிருந்தது. அதை பார்த்த விக்ரமாதித்தனுக்கு உவகை உண்டாயிற்று. அப்பாடா, இவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு முடிவு நெருங்கியதே என்ற சந்தோஷத்தோடு அந்த மகாராஜன் மரத்தின் மேலேறினான். கத்தியின் ஒரே வீச்சால் கயிற்றை அறுத்து பிணத்தை கீழே தள்ளினான். கீழே விழுந்த பிணம் பல்லை நர நர என்று கடித்தது. மேலும் அழத் தொடங்கிவிட்டது. அதன் அழுகுரலை கேட்ட ராஜன் ஆச்சரியமடைந்தவனாய், இந்த பிணம் உயிருடன் இருக்க வேண்டும் என்று தனக்குள் எண்ணியவனாய் கீழே இறங்கினான். என்ன ஆச்சரியம், கீழே கிடந்த பிணத்தை காணவில்லை. திடுக்கிட்டு போன விக்ரமாதித்தன் தலை தானாகவே உயர நிமிர்ந்து கிளையை பார்த்தது. அந்த இடத்தில் மறுபடியும் பிணம் தொங்கிக் கொண்டிருந்தது. மகாராஜன் சரசரவென்று மரத்தில் ஏறி பிணத்தை தன் கையால் கட்டிப்பிடித்து கொண்டு கீழே இறங்கினான். அதை ஒரு துணியால் மூடி கட்டி தோளின் மீது போட்டுக்கொண்டு யோகியிடம் செல்ல ஆரம்பித்தான். உடனே பிணத்தினுள் பூந்திருந்த வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, நீ யார்? என்னை எங்கே தூக்கி கொண்டு போகிறாய் என்று கேட்டது. நான் உஜ்ஜயினி பட்டணத்து விக்ரமாதித்த மகாராஜன். உன்னை கொண்டு வரும்படி யோகி உத்தரவிடவே தூக்கிச் செல்கிறேன் என்று பதிலளித்தான் அவன். ராஜாதி ராஜனே, நான் யார் தெரியுமா? யாருக்கும் கட்டுப்படாத வேதாளம். என்னை தூக்கி செல்வதாய் இருந்தால் ஒரு நிபந்தனை உண்டு. வழியில் நீ வாய் திறந்து பேசினாயானால் நான் மறுபடியும் கட்டவிழ்த்து கொண்டு முருங்கை மரத்துக்கு போய்விடுவேன் என்றது. அதன் பிரகாரமே விக்ரமாதித்த மகாராஜன் மௌனமாக வேதாளத்தை தோளில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். சிறிது தூரம் சென்றதும் வேதாளம் மெல்ல விக்ரமாதித்தனிடம் பேசத் தொடங்கியது. மகாராஜனே, அறிவு, ஞானம், விவேகம், பாண்டித்தியம் இவைகளை உடைய பெரியோர் தங்கள் பொழுதை சாஸ்திர விசாரணையிலும் கவிதை ஆராய்ச்சியிலும் கழிப்பார்கள். முட்டாள்களும் மந்த புக்தியுள்ளவர்களும் தங்கள் பொழுதை தூங்குவதிலும் கேளிக்கைகளிலும் கழிப்பார்கள். ஆகவே இந்த வழி நடைக்காலத்தையும் பிரயோஜனப்படக்கூடிய வகையில் கழித்தல் நலமல்லவா? பிரயாணத்தில் கஷ்டம் தெரியாமல் இருக்க நான் ஒவ்வொரு புதிர்கதையாய் சொல்லுகிறேன் கேள் என்று சொல்லியது. விக்ரமாதித்தன் வாய் திறந்து பேசவில்லை. வேதாளம் மேலும் பேசலாயிற்று. கேளுமையா ராஜனே, கதையை வெறுமனே கேட்டுக்கொண்டு போகவிட மாட்டேன். நான் ஒவ்வொரு கதையும் சொல்லிவிட்டு ஒரு புதிர் போடுவேன். அதற்கு சரியான விடை சொல்லாவிட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்து சிதறிவிடும் என்று சொல்லியது. விக்ரமாதித்தன் என்ன செய்வான்? வேதாளத்தின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு புதிரை அவிழ்த்து சரியான விடை சொல்லாவிட்டாலோ தலை வெடித்துவிடும். ஆரம்பத்திலே சொல்லியுள்ள நிபந்தனைப்படி அவன் வழியிலே வாய் திறந்து பேசவும் கூடாது. பேசினால் மறுபடியும் வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடி முருங்கை மரத்திற்கு போய் தலைகீழாக தொங்கிவிடும். பார்த்தான் விக்ரமாதித்த மகாராஜன். திரும்பவும் முருங்கை மரத்தை அடைந்து மரத்திலேறி வேதாளத்தை கட்டிப்பிடித்து தோளில் சுமந்து கொண்டு வர முடியும் என்ற தைரியம் ஏற்பட்டது. ஒவ்வொரு முறையும் வேதாளம் ஒரு கதை சொல்லி புதிர் போடும்.
தன் தலை சுக்கு நூறாக வெடிக்காதிருக்க விக்ரமாதித்தன் வாய் திறந்து பதில் சொல்லிவிடுவான். உடனே வேதாளம் முருங்கை மரத்திற்கு போய்விடும். இவ்விதம் இருபத்தி நான்கு முறைகள் வேதாளம் விக்ரமாதித்தனுக்கு புதிர்கதைகள் சொல்லியது. ராஜனும் சளைக்காமல் திரும்ப திரும்ப முருங்கை மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து கட்டி தூக்கி வந்தான்.
வேதாளம் பிடிக்க போன கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் ஆர் ஜே ponmalar.
பத்மாவதி கதை கேட்க.
Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.